Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் வார சனிக்கிழமை நம்ம வீட்டில் தளிகை போட்டது எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு தான் நான் காட்டுறேன். இது வந்து புதுசாக யாராவது வந்து வீட்டில் தளிகை போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாசலில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு மாக்கோலம் போட்டிருக்கேன். காவி எப்போவுமே வெள்ளையாக கோலம் போடக்கூடாது, ஒன்று கலர் கோலம் பொடி போடணும், இல்லைன்னா இந்த மாதிரி காவி போட்டு போடணும். முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உளுந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஊற வச்சுட்டேன். மாவுக்கு ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி சுண்டல் அவிக்கிறதுக்கும் ஊற வச்சுட்டேன். காலையில் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, என்னென்ன செய்யணுன்றது மாதிரி பிளான் பண்ணி செஞ்சுட்டேன். வகை அஞ்சு வகையான சாப்பாடு அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் ரெண்டு வகையான சுண்டல். ஸோ இதெல்லாமே ரெடி. உளுந்த வடையும் ரெடி. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட எல்லாமே காட்டிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் எப்படி எப்போவுமே தளிகை போடுவோம் அப்படின்னா, மூணு வாழை இலையை விரிச்சிட்டு அதுக்கு அதில் வந்து அப்படியே பெருமாளோட திருமுகத்தை வந்து நம்ம வரைஞ்சி அதில் வந்து தளிகை போடுவோம். அப்படி தான் நம்ம செய்வோம். சாப்பாடெல்லாம் வச்சு செய்வோம். இப்போ மூணு இலை வச்சுட்டேன். பழங்கள் இருந்த பழங்கள் ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம், தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் சாமிக்கிட்ட. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை சாப்பாடை வச்சு அலங்காரம் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா புளியோதரை இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து கிரீடம், பெருமாளுக்குரிய கிரீடத்தை நம்ம வரைஞ்சிக்கிறோம். அது வந்து புளியோதரை கோல்டு கலர் இருக்கனால நம்ம கோல்டு இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிறோம். முகத்துக்கு வந்து லெமன் ரைஸ் வச்சுக்கிறோம், கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கிறதுக்காண்டி லெமன் ரைஸ் வச்சுக்கிறோம். நம்ம ஷேப் நம்மளுடைய விருப்பம் தான், குட்டியாக பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக அந்த வாழை இலை முழுக்கவும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு காது சைடில் பார்த்திங்கன்னா கோகோனட் ரைஸ், தேங்காய் சாதம் வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் சாதத்தை வச்சு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் ஷேப் வச்சுட்டு நடுவில் திலகம் போடுவோம் இல்லையா, நாமம் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் அந்த கீழே தாடைக்கிட்டையும் வந்து தயிர் சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து சங்கு சக்கரத்துக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து சக்கரை பொங்கல் வச்சுட்டு சுற்றிலையும் வந்து உளுந்த வடையை வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். இங்கே சங்குக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் வச்சுட்டு சுற்றிலையும் வந்து வடையை வச்சு அலங்காரம் பண்ண போகிறேன். ஸோ இப்படி தான் பண்ணேன். இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து என்ன உங்களால் இது பண்ணவே முடியல அப்படின்னா கூட சும்மா நீங்கள் என்னென்ன படைச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வாழை இலையில வரிசையாக வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி அலங்காரத்துக்கு பார்த்திங்கன்னா கழுத்துக்கிட்ட அந்த சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் ரெண்டையும் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நெத்தியில் திலகத்துக்கு பார்த்திங்கன்னா வரமிளகா வச்சுருந்தேன்.
ஸோ அதுக்கப்புறம் கண், மூக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பச்சை மிளகா வச்சு அப்படியே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃப ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். தலைக்கு ஃபுல்லாக புளியோதரை, சைடில் வந்து கோகோனட் ரைஸ், ஃபேஸ்க்கு வந்து லெமன் ரைஸ் வச்சுட்டு தயிர் சாதத்தில் நம்ம நாமம் போட்டுக்கலாம். அதில் வரமிளகா அதே ஷேப்பில் கிடச்சிது, அப்படியே வரமிளகா வச்சுட்டேன். அதே மாதிரி கண், மூக்கு, வாய்க்கும் சிரித்த மாதிரி அந்த நமக்கு பச்சை மிளகா கிடச்சிது. ஸோ அப்படியே பார்க்கும்போது அப்படியே பெருமாள் வந்து நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி, நமக்கு ஆசி கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. போன வருஷம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வீக்கில் தான் நான் வந்து செலிப்ரேட் பண்ணேன். அப்போ கரண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உளுந்த வடை வந்து பண்ணவே முடியல. ஸோ இந்த தடவை எனக்கு வந்து பவர் வந்து சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், செம்ம டயர்டாயிட்டேன். காலையிலேருந்து விரதம் இருந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விரதம் விட்டுக்கலாம். அதனால தான் செம்ம டயர்டாயிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி மாதம்னாலே பயங்கர ஒரு பாசிட்டிவான மந்த்து. இந்த மந்தில் நம்ம ஒரு வாரம் சனிக்கிழமை இந்த மாதிரி விரதம் இருந்து செம்ம பெருமாளை நினச்சி வேண்டிக்கிட்டாலே நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். லாஸ்ட் டைம் நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லதாகவே நடந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்லேயும் நிறைய மாறுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கலாம். நிறைய பேர் maavilaku வைப்பாங்க, பானகம் இதெல்லாம் வச்சு படையல் பண்ணுவாங்க. இன்னுமே நிறைய பழங்கள் அதை அதெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. ஸோ நம்மளால் எது முடியுமோ அதை வச்சு நம்ம பெருமாளை வந்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். என்ன வேண்டுனாலும் அது வந்து கிடைக்கும், நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் மூணாவது வாரம் வந்து நம்ம ப தளிகை பண்ணிக்கலாம். நாலு வாரம் இருக்குது, ஆனால் அதில் மூணாவது வாரம் தான் நமக்கு பூஜைக்குன்னு இருக்குது, தளிகை போடுறதுக்குன்னு இருக்குது. மற்றது வந்து அமாவாசை விரதம்ன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மூணாவது வாரத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நாங்கள் வந்து பெருமாளோட திருமுகத்தை செஞ்சு நாங்கள் பண்ணதில்லை அப்படின்னா இந்த தடவை பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட அண்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.